ஐநூறு ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உருவாகும் இரட்டை ராஜயோகம் இந்த டாப் ஐந்து ராசிக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்கப் போகுது. அது எந்தெந்த ராசி அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். வேத ஜோதிடத்தின்படி நவகிரகங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் தனது ராசியை மாற்றுவதுடன் மற்ற கிரகங்களுடன் ஒன்றிணைந்து சுப அல்லது அசுப யோகங்களை உருவாக்கி மனித வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். சில சமயங்களில் சில கிரகங்களின் நிலைகள் மற்றும் சேர்க்கைகளால் உருவாகும் யோகங்கள் பல ஆண்டுகள் கழித்து மறுபடியும் உருவாகும். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பல மங்களகரமான ராஜ யோகங்கள் உருவாக உள்ளன. அதில் தேவர்களின் குருவாக கருதப்படும் குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தனது உச்ச ராசியான கடகராசிக்குள் நுழைந்து ஹன்ஸ் ராஜயோகத்தை உருவாக்க உள்ளார். அதே வேளையில் அசுரர்களின் குருவாக கருதப்படும் சுக்கிரன் தனது உச்ச ராசியான மீன ராசிக்குள் நுழைந்து மாளவிய ராஜயோகத்தை உருவாக்க உள்ளார். இப்படி இவ்விரு கிரகங்களும் ஒரே வேளையில் சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு பின் உருவாக உள்ளது. இந்த யோகங்களின் தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் பிரகாசிக்கப் போகிறது. அத்தோடு நல்ல புகழையும் செழிப்பையும் பெறுவார்கள். மேலும் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மனதில் சந்தோஷம் பெருகும். இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உருவாகும் ஹன்ஸ் மற்றும் மாளவிய ராஜயோகங்களால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை காண்போம். இந்த டாப் ஐந்து ராசிகளில் முதல் ராசி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உருவாகும் ஹன்ஸ் மற்றும் மாளவிய ராஜயோகங்களால் மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். அதுவும் ஏழாவது வீட்டில் ஹன்ஸ் ராஜயோகமும் மூணாவது வீட்டில் மாளவிய ராஜயோகமும் உருவாக உள்ளன. இதன் விளைவாக வருமானத்தில் உயர்வு ஏற்படும். முதலீடுகளிலிருந்து நல்ல லாபம் கிடைக்கும். திருமணமானவர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாழ்க்கையும் துணையும் நல்ல முன்னேற்றத்தை காண்பார்கள். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளிலும் சிறப்பான வெற்றியை எதிர்பார்க்கலாம். இந்த ஆண்டில் உங்களின் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். நீங்கள் நினைத்த இலக்கை அடைய சாதகமான காலமாக இருக்கும். நீங்கள் முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். வேலை, பணம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். நீண்ட நாட்களாக முடிக்கப்படாமல் இருந்த வேலைகள் முடிக்கும் வாய்ப்பு உண்டாகும். உங்களின் கடினமான உழைப்பிற்கு மிகச் சிறப்பான வெற்றியும் லாபமும் கிடைக்கும். அடுத்த டாப் ஃபைவ் ராசியில இரண்டாவது ராசி கன்னி.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உருவாகும் ஹன்ஸ் மற்றும் மாளவிய ராஜயோகங்களால் கன்னி ராசிக்காரர்களின் வாழ்வில் சாதகமான மாற்றங்கள் ஏற்படும். அதுவும் பதினோராவது வீட்டில் ஹன்ஸ் ராஜயோகமும் ஏழாவது வீட்டில் மாளவிய ராஜயோகமும் உருவாக உள்ளன. இதனால் இந்த ராசிக்காரர்களின் நிதி நிலைமை மேம்படும். வணிகர்களுக்கு நல்ல லாபத்தை தரும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வருமானத்தில் கணிசமான உயர்வு ஏற்படும். புதிய வழிகளில் பணத்தை சம்பாதிக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். வங்கி இருப்பில் உயர்வு ஏற்படும். சமூகத்தில் செல்வாக்கு மிக்க நபர்களின் நட்பு கிடைக்கும். பங்கு சந்தை, லாட்டரி போன்றவற்றின் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். நீங்கள் முன்னெடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலும் முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுக்கான அங்கீகாரம், மரியாதை தேடி வரும். வருமானத்தை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். உங்களின் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். வேலையில் வெற்றிகள் உண்டாகும். குடும்பத்தின் முழு ஆதரவும் கிடைக்கும். சிலருக்கு தொழில், வியாபாரம் தொடங்கும் வாய்ப்பு உண்டாகும். வெளிநாடு செல்லும் முயற்சிகள் நிறைவேறும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அடுத்த ராசி மேசம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உருவாகும் ஹன்ஸ் மற்றும் மாளவிய ராஜயோகங்களால் மேச ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும். அதுவும் நாலாவது வீட்டில் குருவால் ஹன்ஸ் ராஜயோகமும் பனிரெண்டாவது வீட்டில் மாளவிய ராஜயோகமும் உருவாக உள்ளன. இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். மேலும் புதிய வீடு, வாகனம் வாங்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு உடன் வேலை செய்பவரின் முழு ஆதரவு கிடைக்கும். வாழ்க்கை இனிமையாகவும் செழிப்பாகவும் இருக்கும். பல வழிகளிலிருந்து பணம் தேடி வரும். பரம்பரை சொத்துகள் பிரச்சனையின்றி கைக்கு வந்து சேரும். உங்கள் வேலை மற்றும் தொழிலில் புதிய உயரங்களை எட்ட முடியும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். பெரிய நிறுவனத்தில் பெரிய பொறுப்பில் அமருவீர்கள். உங்கள் கனவு நிறைவேறும். அடுத்தது நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய ராசி ரிஷபம். ரிஷப ராசியினருக்கு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு அற்புதமான ஆண்டாக இருக்கும். பொருளாதாரத்தில் சூப்பர் மாற்றம் ஏற்படும். பணவரவு நன்றாக இருக்கும். இதுவரை இருந்து வந்த நிலைமைகள் மாறி நிதி சார்ந்த விஷயங்கள் சிறப்பானதாக இருக்கும். நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். வேலை, பணம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். நீண்ட நாட்களாக முடிக்கப்படாமல் இருந்த வேலைகள் முடிக்கும் வாய்ப்பு உண்டாகும். இந்த இரட்டை ராஜயோகத்தால் புதிய வாகனங்களை வாங்கும் யோகம் உங்களுக்கு ஏற்படும். நல்ல வரன்கள் கிடைக்கும். திருமண யோகங்கள் கைகூடி வரும் காலகட்டம். உங்களுடைய தொழில் வாழ்க்கையில் மட்டுமல்ல, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் வளர்ச்சி நிறைந்த ஆண்டாக இருக்கும். புதிய பாதையில் பயணிக்கப் போகிறீர்கள். உங்கள் வழக்கமான வேலைகளை துறந்து புதிய வாழ்க்கை முறைகளை கண்டுபிடித்து புதிய எதிர்காலத்தை உருவாக்கப் போகிறீர்கள். நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளிலும் சிறப்பான வெற்றியை எதிர்பார்க்கலாம். அடுத்த ஐந்தாவது ராசி சிம்மம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த இரட்டை ராஜயோகத்தால் உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கின்றது. திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். நல்ல பணவரவு உண்டாகும். உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடன் உங்கள் உறவுகள் இணக்கமாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். முதலீடுகளில் நல்ல லாபம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். எதிர்பாராத வகையில் பணவரவுகள் உண்டாகும். கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும். ஏற்றத்தை தரும் ஆண்டாக இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். புத்தாண்டு பணத்தை அள்ளி கொடுக்கும் ஆண்டாக இருக்கும். நிதி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். சொந்த வீடு வாங்கும் யோகம் உண்டாகும். புதிய வாகனங்களை வாங்கி மகிழ்வீர்கள். மன அழுத்தங்கள் இருந்தாலும் பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது. பொருளாதாரத்தில் ஏற்றம் காணப்படும். குடும்பத்திலும் சமுதாயத்திலும் உங்கள் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் ஏற்றத்தை காண்பீர்கள். இந்த வருடம் சொத்து, வீடு, கனவு, சமூக அங்கீகாரம் மற்றும் வெற்றிகள் என அனைத்து ஆசைகளும் நிறைவேறப் போகிறது. நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையும் உங்கள் வசம் ஈர்ப்பீர்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்கொள்ளப் போகிறீர்கள். நீங்கள் சந்திக்கப் போகும் மாற்றங்கள் மற்றவர்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அந்த வகையில் உங்களுக்கு ஏற்றமிக்க ஆண்டாக இருக்கும். உங்களுடைய தொழில் வாழ்க்கையில் மட்டுமல்ல, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் வளர்ச்சி நிறைந்த ஆண்டாக இருக்கும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.